நெய்வேலி பாரதி குமார் அவர்களுக்கு திரு கே பாக்கியராசர் அவர்கள் வே ராமசாமி அவர்கள் சார்பில் நினைப்பார்கள் நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன் அந்த கிளாஸ் எடுக்க போனப்போ இந்த பசங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க அவங்க கிட்ட சொன்னேன் எப்பா லிவிங்சன் அண்ணன் பாண்டியராஜன் தம்பி ரெண்டு பேருக்கு மிலிட்ரிக்கார ஒரு அப்பா இந்த பாண்டியராஜன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான் ஆனால் அவங்க அண்ணன் லிவிங்ஸ்டனுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயம் போகும்போது இவன் இவன் லவ் வந்து பிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் பாண்டியராஜன் தெரிஞ்சு நீ பதடி போயிட்டான் அந்த பொண்ணு வேற திட்டுறா நான் வந்து போலீஸ்காரன் பொண்ணுன்னா பையான உடனே நீ தான் நினைச்சேன் உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு எனக்கு தெரியாம போச்சே போய் எதாவது பண்ண அப்படின்னா அவன் லிவிங்ஸ்ட வந்து கேக்குறான் என்ன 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 நீ போய் பொண்ணு பாட்டு அழகாக இருக்கு அம்சமாக இருந்தது என்ன அழகு அம்சம் இல்லாமல் அது அந்த பொண்ணு அதான்டா உன் அண்ணி இல்லைன்னா நான் வந்து நீ அதான்டா அண்ணி உனக்கு அண்ணி நம்ம வீட்டு தானே வா போகுது அப்படின்னா இல்லைன்னா நான் வந்து அந்த பொண்ணை பொண்ணை இல்லை நான் லவ் பண்ணிட்டேன்னா மறந்துடு என்னென்ன இப்படி ஆமாங்க ஆமாங்க நேற்று வரைக்கும் இருந்தா மறந்து இருப்பதா நான் பிக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சு இல்ல அண்ணி என்ன நாங்க ரொம்ப உயிருக்கு உயிரா லவ் பண்ணு ப்ளீஸ் அப்பா கூப்பிட்டு போனாரு அப்பா வார்த்தை நம்ம கட்டை சொல் மிக்க மந்திரம் இல்ல அப்பா கூப்பிட்டு போனாரு மாத்துறானாரு மாத்திட்டு ஒத்துக்கிட்டாரு நான் நீ மறந்துட்டு வேற வழியே இல்ல இல்லண்ணா இல்ல சாரி சாரி என்ன இப்படி அவன் என்ன சொன்னாலும் லிவிங்ஸ்டன் வந்து இப்படியே சொல்லிட்டு இருந்தான் பாண்டியராஜனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அவன் திருத்துன்னு முடிச்சான் அப்படின்னு சொல்லும்போது கிளாஸ்ல ஒரு பையன் இருந்துச்சான் சார் ராஜி இப்படி சொன்னேன் எப்படின்னா அண்ணே நான் இவ்வளவு சொல்லிட்டேன் அண்ணா நீ முடியாது கல்யாணம் முடிச்சு தான் கல்யாணம் முடிச்சா இந்த திருச்சிதானே வரணும் நீ பாருன அப்படின்னா எனக்கு ஒரே ஷாக்கு இந்த டயாக் லிவிங் இது வரைக்கும் இவ்வளவு பேசினா ஏ என்ன சொன்ன இல்ல இந்த வீட்டுக்கு தானே அப்புறம் பாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க இப்ப நான் என்னன்னா இத வந்து இது எனக்கு தோணவே இல்லை இவன் கேக்குறான் கேக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தேன் அவன் முன்னாள் உட்காந்துருந்த வந்துச்சு டக்குன்னு சொன்னான் இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா நம்ம சினிமா எடுக்கிற நம்ம எழுதுறத விட நம்ம எடுக்கிறவங்க விட ஆடியன்ஸ் வந்து பயங்கர புத்திசாலித்தனம் ஆயிட்டாங்க அவங்க கெட்டிக்கார்தன மாதிரி இருக்காங்க அதனால நம்ம தான் கொஞ்சம் யோசனை பண்ணி எடுக்கணும் நம்மதான் புத்திசாலி அப்படின்னு காடற தூக்கி விட்டு எல்லாம் பண்ணவே முடியாது இப்ப எல்லாம் கஷ்டம் இப்ப எத்த கோடி நீ போட்டாலும் ரப்பர் பந்து வந்து எப்படி போடிட்டு இருக்கு பாருங்க அதே மாதிரி குடும்பத்தேன ஒரு வந்து அது எப்படி ஓடிட்டு இருக்கு பாரு ஸோ அதனால சிறு முதலீட்டு படங்கள் சின்ன படங்கள் அப்படிங்கிறது சோ கோடிகள் இது பண்ணுறதுங்கிறது அல்ல இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் நீங்க பாத்துட்டீங்கன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு கல்யாண பரிசுன்னு ஒரு படம் அதுல வந்து சரோஜி தேவியும் ஜெமினிங்க நரசுன்னு அவ்வளவு உயிருக்கு உயிராக லவ் பண்ணுவாங்க அவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணும்போது திடீர்னு அவளுக்கு அக்கா இருக்கா விஜயகுமாரி சரோஜி தேவிக்கு அவங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து அவங்கள வளர்த்துனவங்க ஒரு நாள் வந்து சரோஜி தேவிக்கு தெரிய வருது இல்லை அக்கா வந்து ஜெமினி கணேசனை வந்து ஒரு சைடா லவ் பண்றாங்க அவங்க மேல ரொம்ப பாசத்தை வளர்த்திக்கிட்டாங்க இவருக்காக இந்த சரோஜி தேவிக்காக அவங்க பேசின டைலாக் கூட தனக்கு பேசுன்தான் நினைச்சு நினைச்சு டெவலப் ஆயிட்டு கடைசியில இவங்கிட்ட வந்து சரோஜி தேவி கிட்ட வந்து எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு என்ன அவர் நான் மனசார விரும்புறேன் அப்படின்னு சரோஜி தேவி ஷாக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து என்னை வந்து வளர்த்தனவங்க அப்படின்னு உன்னி ஜெமினி கணேசிக்கிட்ட போய் கொஞ்சம் பேசணும் என்ன நீங்க தயவுசெய்து எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும் ஏய் விளையாடுற ரெடி நான் நீ ஒரு நாள் இவ்வளவு லவ் பண்ணிட்டு இருக்கேன் இங்கெல்லாம் சுற்றி எப்படி எல்லாம் ஜாலியா இருந்தோம் திடீர்னு போய் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல விளையாடுறாடி என்ன இது இல்லைங்க நீ அம்மா ஸ்தானத்துல இருந்து என்ன வளர்த்துனவங்க அதனால தான் நீ கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர் ஒன்று சோ எவ்வளோ சிக்கலான ஒரு சமாச்சாரம் இது எப்படி சமாதானப்படுத்த முடியும் ஜெமினியை அதே மாதிரி சித்தின்னு ஒரு படம் அதுல பத்மினி ஜெமினியும் வந்து ரொம்ப சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக இருக்காங்க திடீர்னு வந்து பத்மினிக்கு ஒரு சிக்கல் அவனை வந்து ஒரு மூணு நாலு குழந்தையோட இருக்க எம்மாரத அந்த வீட்டுல அந்த எம் ஆர் கல்யாணம் பண்ணிட்டா இவங்க வீட்டுல இருக்கிற தம்பி தங்கச்சி இவங்க கடன் பிரச்சனை அது இது மொத்தமா எல்லாமே சால்வ் ஆகும் ஸோ அந்த குடும்பத்துல இந்த மூணு குழந்தைகளுக்கும் அம்மா கிடையாது இவளுடைய ஃபேமிலியும் இதாகி போவோம் அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டுல ப்ரெஷர் போட்டு இப்ப வந்து பத்மி வேற வழியே இல்லாம வந்து எம் ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை இப்ப இவங்க வந்து ஜெமினி கோயிலுக்கு வர சொன்னாங்க ஜெமினி கோயில வந்து இது அவர் ஏதோ பத்மினி கூப்பிடுறது இல்லவர் ஒன்று வந்தேன் உடனேயுமே அந்த அம்மா வந்து இப்போ ஜெமினி ஒத்துக்க வைக்கணும் என்னை மன்னிச்சுக்கோங்க வேற வழி இல்லை நான் காதலெல்லாம் பார்த்துட்டு முடியாது இவங்கள தான் அப்படின்னு ஸோ அங்கேயும் ஜெமினி ஒத்துக்க வைக்கணும் அது ஒரு கஷ்டமான இடம் இங்கேயும் ஜெமினி வந்து ஒத்துக்க வைக்கணும் இது ஒரு கஷ்டமான இடம் ரெண்டு இடத்துலையுமே அந்த ரெண்டு டைரக்டர்களும் ரைட்ரு அவன் பேனா அவனுக்கு விளையாண்டுருக்கும் என்னன்னா ஸ்ரீதர் சார் அதுல வந்து அங்கே டைலாக் போட்டிருப்பாரு அந்த சரோஜி வந்து கேட்பாங்க இப்போ வந்து எங்க அக்கா உயிருக்குயிரா உங்களை லவ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லை நான் இனிமே உங்களை கல்யாணம் பண்ணுறேன் ஏன்னா எங்க அக்கா மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அக்கா ஆசைப்படறதுன்னு தெரியாமல் தான் பரவாயில்ல தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இப்ப நான் உங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அதனால இந்த காதல் வந்து சரியா வராது அண்ண இல்லை நான் இல்லைங்க அக்காவுக்கு நான் வந்து நன்றி கடனா வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேக்குறேன் அது முடியல அட்லீஸ்ட் இதையாவது நான் வந்து உங்களை நான் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க வரும்ல அதையாவது பண்ணணும்னா எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னேன் இப்ப ஜெமனிக்கு என்ன பேசுனது தெரியல அப்போ வந்து சரி நான் போறப்படுறேன் ஒரு வார்த்தை அப்படின்னா அதுக்கு முன்னால என்ன எப்படி நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்ல சோ நான் போய் வேற மாதிரிதான் என்னங்கறது யோசிச்சுதான் முடியும் ஆனா நான் இல்லைன்னுக்கா நீங்க லைஃப்ல கல்யாணம் பண்ணாம இருப்பீங்களா அவர் முடிக்கிறார் ஜெயமணி சொல்லுங்க யாராவது ஒரு காலத்துல மூணு முடிச்சு போடணும் இல்ல இல்லை சொல்லுங்க எப்படி நீங்களும் வந்து கல்யாணம் இல்லாம இருந்துட போறீங்க எனக்கு ஒரு ஒளிவாக்கமா நீங்களும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும் சொல்லுங்க யாருக்கா ஒரு கழுத்து நீட்டு வா அவருக்கு நீங்க மூணு முடிச்சு போட்டு தானே ஆகணும் தலையாட்டுறாரு அது ஏன் எங்க அக்காவா இருக்கக்கூடாது அப்படின்னு இதை கேட்டோன்னு ஜெமினி ஆடி போயிடுவேன் நான் உண்மையிலேயே லவ் பண்ணேன் மேலே உனக்கு பிரியம் இருக்கு அப்படின்னா என்னுடைய வேதனையை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய தியாகத்தை நீயும் பங்கெடுத்துக்கணும் அதனால எனக்காக அவங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா வேற வழியே இல்லாமல் ஜெமினி வந்து விஜய் மாதிரியே கல்யாணம் பண்ணிக்குவான் அதே மாதிரி இங்கே கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தோடனே ஜெமினிகிட்டே பத்மினி கேட்பா எங்க பாக்கெட்ல எவ்வளோ இருக்குது பாக்கெட் இன்னும் இன்னும் சம்பளமே வரல ரொம்ப கம்மியாக தான் இருக்கு இல்லை இல்லை எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது லட்சமா நான் வாங்குறதே வாங்கறதே இவ்வளோதான் சம்பளம் என்னடி திடீர் லட்சம் கேட்குது இல்லீங்க எவ்வளவு நாள் டைம் கொடுத்தா நீங்க அந்த லட்சத்தை ரெடி வாழ்க்கை வாழ்க்க நான் கஷ்டப்பட்ட லட்சம் என்ன நான் வாங்க சம்பந்தி எப்ப ரெடி பண்ண முடியும் இல்லைங்க முடியாது இல்லைங்க இப்ப எனக்கு லட்சம் தேவைப்படுது நான் உங்களை விட்டுட்டு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணா பல லட்சங்கள் எனக்கு வந்துடும் ரெண்டு குடும்பத்தையும் நான் காப்பாற்ற முடியும் என்ன சொல்றேன் தான் எத்தனை நாள் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க பட் ரெண்டு குடும்பத்தை காப்பாத்துக்கு நான் பண்ணித்தான் ஆகணும் அதனால மன்னிச்சுக்கோ ஏன்னா நாளைக்கு வந்து ஏய் எங்கிட்ட ஒரு வார்த்தை நீ கேட்டிருக்காமல்ல அப்படின்னு நீ கேட்டா நான் குற்றவாளி ஆகிடுவேன் அதனாலதான் உங்களை கேட்டேன் இல்ல சரி என்னை மன்னிச்சுக்கோங்க நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஜெமினி திருத்திருந்து முடிச்சு நிற்பேன் என்னன்னா ரெண்டு இடமும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு இடம் அந்த ரெண்டு இடத்துலயும் எவ்வளவு கிழவரா வந்து பெண்கள் எவ்வளவு சாதகமா பேசுறாங்க அப்படிங்கிறத வச்சு பண்ணிருப்பாரு ஆனா எழுது ஆம்பளை தான் பேசுறது ரொம்ப எழுத ஏன்னா ஏன் டிபார்ட்மெண்ட் விட்டு கொடுக்க முடியாத ஸ்ரீ கேஜி அவங்க எதுக்கு சொல்லாதுன்னா அவங்க கோடிகளை எல்லாம் நம்மள பிரம்மாண்டத்தை நம்மள பேனாவ மட்டுமே நம்புறாங்க அதுதான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நினைச்சு நின்றுகிட்டு இருக்காங்க அதனால இன்னைக்கு வந்து எடுக்கிறவங்க வந்து இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி யாருடைய உதவி இருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை நம்ம எடுக்கிற படம் நீ நல்ல படமா எடுத்தால்தான் அது வந்து சரியா வரும் அதனால ஒவ்வொருத்தரும் அதுக்கு வந்து இப்ப இருபத்தி மூணு நாள்ல முடிச்சாரு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு நம்பிக்கை இருந்தா எவ்வளவு பிளான் பண்ணிருந்தா அந்த கதையை வந்து இருபத்தி மூணு நாள்ல முடிச்சிருக்க முடியும் சோ கதை ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அவருக்கு பிடிச்சிருந்து அதுக்கப்புறம் அவங்க பையனே வச்சுட்டு கோகுலை வச்சுட்டு பண்றேன்னா செடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணி எவ்வளோ நம்பிக்கையோடு செஞ்சுருக்காரு அதை பார்த்து தான் வந்து முரளி அவர்கள் வந்து நானே ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு அதனால் சினிமா படம் சிறு படம் நல்லா இருக்கணும் அப்படின்னா படங்கள் நல்லா ஓடணும் சிறு ஒதுக்கிட்டு ஆனா அந்த ப்ரொடியூசர் வந்து தொடர்ந்து மூணு படம் நாலு படம் அவருக்கு தான் எடுத்து கொடுத்தேன் நான் நிறைய படம் ஞான வரைக்கும் எல்லாத்துக்குமே அவருக்கு எடுத்து கொடுத்தேன் முடி சொல்லுமே அவன் சிரிப்பா இருந்தது தான் டேரக்டருக்கு எப்பவுமே கடைசியில் சண்டை வந்துடுது எனக்கு கூட வந்துருது அப்படின்னாரு அப்படி இல்லை நான் வந்து வேலை பார்த்ததுல சரி பெரிய சண்டைகள் எங்கேயுமே வரல இன்னும் சொல்ல போனா தயாரிப்பாளர் சங்கத்துல என்னன்னா இந்த ரைட்ஸ் பிரச்சனை தான் பேசிட்டு இருக்கிறப்ப நாங்க அது ஒன்றும் முடியவே வரல என்னுடைய முதல் படத்திலேயே வந்து எனக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு மௌன கீதங்கள்லாம் வந்து லேப்ல பிரிண்ட் ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நிறைய பேர் பார்த்துட்டு லேப்ல இருக்கமா சொல்லி எம்பிட்ட ரைட்ஸ் வந்து கேட்கறதுக்காக வந்தாங்க உடனே படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா அது பல சக்சஸ் போது எத்தனையோ லட்சங்களுக்கு போகும் ஆனா ப்ரொடியூசர் பாக்யராஜி போய் கேட்கறாங்க இப்பயே கொடுத்துடலாம் பாக்யராஜி பேசலாம் பாக்யராஜின்னு பயந்துகிட்டவரு ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே ரெண்டு லட்சம் வருது மூணு லட்சம் வருதுன்னா கண்ணி தெரிஞ்ச லாபம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு அப்பவே நான் வந்து அந்த அந்த புரொடியூசருக்கு பிப்டி பர்சன்ட் அவருக்கு நான் கொடுத்தேன் ஏன்னா கதை எழுதுன்னு நான் தான் என்கிட்ட வந்து கேட்டாங்க ஆனா தயாரிப்பாளாது அவருக்கும் ஒரு ஃபிப்டி பர்சன்ட் எடுக்கணும் அவரும் மருந்து மருந்தி படம் எடுக்கணும் படத்துல வருவே இல்லையா அந்த பிப்டி பர்சன்ட் ரைட்ஸ் நம்ம வந்து அவருக்காக நமக்கு காசு கொடுத்தா ஐநூறுபா அட்வான்ஸ் கொடுத்தா அந்த படத்தையே எடுத்தோம் சோ அதனால அது அன்னையில இருந்து எல்லா ப்ரொடியூசர் நான் பிப்டி பர்சன்ட் ரைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணிட்டு இருக்கேன் ஆனா எங்களுக்குள்ள ஒரு சண்டை என்ன ரைட்ஸே நீ கேட்கக்கூடாது கூடாது கூட ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு பரவாயில்ல செல்லுமணி சொன்ன மாதிரி பேசி எந்த பிரச்சனையுமே எல்லா ப்ராப்ளமுமே ஒரு சால்வேஷன் இல்லாமல் இருக்காது கண்டிப்பா வரும் இன்னைக்கு காலையில் கூட பேரரசு பேசும்போது சுற்றாப்புல சார் நீங்க வந்து என்ன அந்த காடு வாங்கினையோ என்ற முதல்ல மதிச்சா தானே என் காடு வாங்குறதுக்கு எங்களை வந்து சம்பளமே பேசுறதுக்கு வந்து வரமாட்டேன்னா இப்படி அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லை நான் பேசிட்டு ஒரு லெட்டர் போட சொல்றேன் அப்படின்னாரு ஸோ அது ஒரு பக்கம் நல்லபடியாக நடக்கும் இப்போ நான் சொன்னதுதான் ரொம்ப முக்கியம் என்னன்னா பேனாவை நம்பி கதையை நம்பி அதை ஒரு பொறுப்போட செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா சின்ன கூட பெரிய ஏன்னா எத்தனை கோடிகளை வந்து சம்பாதிச்சு கொடுக்குது இன்னைக்கு அந்த பையன் ரங்கநாதன் கூட எடுத்தான் அந்த டிராகன்ங்கிற ஒரு படம் இன்னொருத்தர் டேரக்டர் இவனெல்லாம் என்ன படத்தை வந்து அந்த கதையை வந்து நம்புனாங்க அதுதான் அதனால அதை நம்பணும் ஒழிய பிரம்மாண்டங்கள் அது இதுங்கறதெல்லாம் வந்து எந்த காலத்துக்கும் சரியா வராது அதனால சின்ன படங்கள் தான் பின்னால பெரிய படங்கள் ஆகுது இந்த படம் மிகப்பெரிய படமா வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி